ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ ஸ்கூலுக்கு அட்மிஷன் போட போகிறோம். அம்மாப்பேட்டையில் இருக்கிற உக்கடை விஸ்வநாதர் ஸ்கூலுக்கு போகிறோம். வாங்க ஸ்கூலில் போய் பார்க்கலாம். குமார் படிக்கிற ஸ்கூலு ஆக்சுவலி இங்கே தான் வந்து சேர்த்துருக்கோம். உக்கடை விஸ்வநாத தேவர் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு. இதுதான் வந்து ஸ்கூலோட வந்து என்ட்ரன்ஸு. சூப்பராக இருக்கும் இந்த ஸ்கூலு, நல்லாவே இருக்குது பார்க்குறதுக்கு. சுற்றி வந்து ஃபுல்லாக வந்து இது மகிழ்மாறன் கிளாஸ் ரூம் வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. பார்த்திங்கன்னா இதுதான் வந்து ஃபுல்லாக ஃபுல் ஸ்கூலு இதுதான். நல்லா சூப்பராக இருக்குது ஸ்கூல், பார்க்கவே நல்லா இருந்தது. இன்றைக்கி தான் வந்து அட்மிஷன் போட்டோம். இதுதான் வந்து அதுதான் வந்து என்ட்ரன்ஸ். நான் என்ட்ரன்ஸ் வந்து அங்கே வந்து காமிக்கிறேன், ஓகேங்களா? இதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கூல். இதுதான் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஸ்கூலு. இது வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் அம்மாப்பேட்டை. ஓகே, இங்கே வந்து பூங்காலாம் இருக்குது, சூப்பராக இருக்குது. இது வந்து சின்ன பிள்ளைங்கள்லாம் விளையாடுற இடம். இது வந்து ஆக்சுவலி பார்த்துக்கோங்க, இதான் ஸ்கூல் வந்து என்ட்ரன்ஸு. ஸ்கூலோட என்ட்ரன்ஸ் இதுதான். எல்லாம் இங்கே இந்த கார் பார்க்கிங், ஓகேங்களா?
இங்கே என் பேர் வரும்.
அங்கே வந்து உன் பேர் டென்த்தில் வரணும். எவ்வளோ மார்க் மார்க் எடுக்கணும்?
இந்த வரும் எண்பத்தெட்டு இருக்குல்ல, அப்படியே ஜீரோ ஜீரோவாக மாறும்.
ஆ ஆ
இது அதுதான்.
very good, super, all the best. ஸ்கூலோட ஃபுல் வியூ வந்து இதான். ஃபுல் காம்பவுண்ட் வந்து நல்லா சூப்பராக வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க. ஓகே பாய், நம்ம வந்து வீட்டில் போய் கண்டினியூ பண்ணலாம். பாய். வழியாக வந்துட்டோம், வீட்டுக்கு வந்தாச்சு. நோட்டு புக்கு எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ ஸ்கூல் ஃபீஸு பாதி கட்டிட்டோம், பாதி வந்து கட்டலை. அதனால் வந்து புக்ஸ் எல்லாம் வந்து இன்னும் கொடுக்கல. கொடுத்தோன்னா உங்களுக்கு வந்து விலாகாக வந்து போடுறேன். இப்போதைக்கு வந்து தம்பி வந்து ரெகுலராக வந்து ஸ்கூல் போகலாம். நோட்டு மட்டும் கொடுத்தாங்க, அதை மட்டும் இப்போ வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். இன்னும் யூனிஃபார்ம்லாம் ஸ்டிச் பண்ணணும். ஒரு வழியாக சேர்த்தாச்சு. இதுக்குள்ளே ஸ்டோரியை வந்து நான் வந்து ஏன் சேர்த்தேன், எப்படி சேர்த்தேன், எவ்வளோ ஃபீஸ் ஆயிடுச்சுங்கிறத நான் வந்து ஒரு விலாகில் வந்து சொல்கிறேன். ஸ்கூல் போயிட்டு வந்தாச்சு இல்லையா? நோட்டெல்லாம் கொடுத்தாங்க. ஸோ இந்த நோட்டெல்லாம் தான் வந்து கொடுத்தாங்க. மொத்தம் வந்து எயித்து ஸ்டாண்டர்டுக்கு வந்து இருபத்தெட்டு நோட்டு கொடுத்தாங்க. ஸோ இது வந்து அட்டை போடுறதுக்கு எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட் தான். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய்
பாய் சொல்லு.
பாய்.